வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் அரசியல் சார்ந்த பல விடயங்களை குறித்த செய்திகளை உங்கள் முன்னால் நான் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள், அது எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் இன்னும் எனக்கு ஆதரவு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள் என்கின்ற வாசகத்தை தொடர்ந்து சொல்லி உங்களுடைய மனச்சோர்வை உருவாக்க நான் விரும்பவில்லை. எப்பொழுதுமே அரசியல் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய நான் இன்று சற்று மாறுபட்டு ஒரு மனதை தொட்ட ஒரு விடயத்தை மையப்படுத்திய செய்தியைத்தான் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். காதல். இந்த காதலை மையப்படுத்தி நாம் பல கதைகள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். நமக்கு தெரிந்த லைலா மஜ்னு, அம்பிகாபதி அமராவதி போன்ற பல கதைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் நிஜ காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை குறித்த செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா என்றால் இல்லை. அப்படி கேள்விப்படுகின்ற பொழுது இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்களா என்கின்ற ஐயப்பாடு வரும். காதல் என்கின்ற பொழுது அந்த காதலுக்கு பல உணர்வுகள் பேசப்படுகின்றன. ஒருவன் ஒருத்தியை காதலிக்கிறான் என்கின்ற பொழுது அவனை அறியாமலே அவன் மனதிற்குள் ஒரு தைரியம் வந்து விடுகின்றது. அவன் வானத்தை கூட தன் விரலால் கிழிக்கக்கூடிய அளவிற்கு அவன் தன்னை ஒரு வீரனாக நினைத்துக் கொள்வான். இது காதல் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு வேதியியல் மாற்றம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இங்கு நான் ஒரு பெரிய கதையைத்தான் எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். இந்த நவநாகரிக உலகத்தில் ஒரு மனிதன் காதலுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட அந்த விடயத்தை மையப்படுத்திய செய்தியைத்தான் உங்கள் முன்னால் நான் எடுத்து வைக்க இருக்கின்றேன். இது லைலா மஜ்னு போன்றவர்களையெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு இந்த காதல் இருந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த காதல் எங்கு நடந்தது, இந்த காதலில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் என்ன போன்ற பல விடயங்களை நீங்கள் இந்த காணொலி முடிவதற்குள்ளால் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். இதிலே பல விடயங்களை நான் அலசி இருக்கின்றேன். ஒரு மிகப்பெரிய ஓவியர், அவன் தன் கற்பனை திறனை எப்படி வேண்டுமென்றாலும் மாற்றிக்கொண்டு எந்த வடிவத்திலையும் அவன் தன் கற்பனை திறனை வெளிக்காட்டக்கூடிய அளவிற்கு திறமையார்ந்த ஒரு ஓவியன். அவன் உலக புகழ்பெற்ற மனிதர்களெல்லாம் அவனை தேடி வரக்கூடிய களங்களை உருவாக்கி கொண்டது அவனுடைய திறமை. நேரு அவர்கள் அவனை தேடி வந்திருக்கிறார். இன்னும் பல தலைவர்கள், ஜெகஜீவன் ராம் போன்ற பலர் அவனை தேடி வந்திருக்கின்றார்கள். அப்படி ஒரு உயர்வான களத்தை எடுத்து கொண்டிருந்த ஒரு மனிதன், பல தலைவர்கள் அவனுடைய வீட்டிலே வந்து அவனை சந்தித்து விட்டு செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருந்த ஒரு மாபெரும் மனிதன் தன்னுடைய காதலுக்காக ஐம்பது வருடம் தான் வசித்த வீட்டை விட்டு அவன் வெளியே வராமல் இருந்தான் என்கின்ற செய்தி அதிர்ச்சியாகவே இருக்கின்றன. இந்த செய்தியை நான் கேள்விப்பட்ட பொழுது, அந்த செய்தியை சார்ந்த அந்த தகவலை நான் படித்த பொழுது வியந்து போய்விட்டேன். இப்படியும் மனிதர்கள் வாழ முடியுமா என்று. ஒரு அந்த ஓவியனுடைய வரலாற்று பின்னணியை குறித்து நாம் ஆராய்கின்ற பொழுது உண்மையிலே நாம் வியக்கத்தக்க பல செய்திகள் இருக்கின்றது. அந்த ஓவியனுடைய பேர் கே வி மூல முஷாய். கே வி முஷாய் என்கின்றார் தான் அந்த ஓவியருடைய பெயர். அவர் ஒரு பெண்ணை காதலிக்கின்றார். அந்த பெண்ணை காதலிக்கின்றார். அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண், மும்பையிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மும்பையிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அந்த பெண்ணை காதலிக்கின்றார். இவர் வசதியான குடும்பத்தை சார்ந்தவர். இவரை விட சற்று வசதியான குடும்பத்தை சார்ந்தவர் அந்த பெண். அந்த பெண்ணுடைய பேர் நிஃபோலார். நிஃபோலார் என்கின்றது தான் அந்த பெண்ணுடைய பேர். இருவருமே காதலை பரிமாறிக்கொள்கின்றார்கள். இருவரும் பல இடங்களில் சந்தித்து பேசுகிறார்கள், மனவிட்டு பேசுகின்றார்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. இவர்கள் சந்தித்து பேசிய நாட்கள் மிக குறைவு என்று கூட சிலர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இவருடன் பயணித்துக் கொண்டிருந்த பள்ளிகால நண்பர் குறிப்பிடுகின்ற விடயம், இருவருமே மனதால் ஒருமித்து பயணித்துக் கொண்டிருந்த காலகட்டங்களை நான் அறிவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இருவருமே காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். காதலித்துக் கொண்டிருந்த சூழலில் தன்னுடைய தாயாரும் தந்தையாரும் தங்களுடைய சொந்த ஊரான ஒரு ஊரிலே இருக்கிறார்கள். சலிஸ்கா என்கின்ற அந்த ஊர். இந்த சலிஸ்கா என்கின்ற அந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று அந்த ஓவியன் நினைக்கின்றான். உடனே தன்னுடைய காதலியை அழைக்கின்றான். நான் என்னுடைய தாயும் தந்தையும் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்கின்றேன். காரணம், என்னுடைய தாயும் தந்தையும் வயது அந்த முதிர்வின் காரணமாக பல உபாதைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். உடனடியாக அந்த காதலி சொல்கின்றாள், எங்கள் வீட்டிலும் உன்னை விட எங்கள் வீட்டை சார்ந்தவர்கள் பணக்காரர்கள். அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம்மளுடைய காதலுக்கு. ஆனால் நான் எச்சூழலிலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். எப்படியாவது நான் உன்னை வந்து அடைந்து விடுவேன், நீ கவலைப்படாதே. நீ இப்பொழுது தைரியமாக உன்னுடைய தாயாரிடம் நீ செல் என்று அந்த காதலி வழி அனுப்புகிறார். விக்டோரியா ரயில் நிலையம், தற்பொழுது சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் என்று குறிப்பிடக்கூடிய அந்த விக்டோரியா ரயில் நிலையத்தில்தான் இந்த பிரிவு நடைபெறுகின்றது. அப்பொழுது அந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய நேரத்திலே அந்த காதலி அந்த காதலனுடைய கையை பிடித்து கொண்டு ஒரு கருத்தை பதிவிட்டாளாம். இந்த பஞ்சாப் மெயில் உங்கள் வீட்டை தாண்டி செல்கின்ற பொழுது அந்த பஞ்சாப் மெயில் உங்கள் வீட்டை தாண்டி செல்லும் என்பது எனக்கு தெரியும். அந்த பஞ்சாப் மெயிலில் நான் வந்து உன்னோடு அமர்ந்து உணவருந்துவேன். நீ கவலைப்படாதே, நீ தைரியமாக செல். கண்டிப்பாக கூடிய விரைவில் நான் உன்னை வந்து அடைவேன். அந்த பஞ்சாப் மெயில் ரயிலில் நான் உன்னை வந்து உன்னுடைய வீட்டிற்கு வந்து நான் சேர்வேன். நாம் இருவருமே உணவருந்தி மகிழலாம் என்று குறிப்பிடுகின்றார். அதுவரை நீ எனக்காக காத்திருக்க வேண்டும் என்று அந்த காதலி தன்னுடைய காதலினிடம் குறி குறிப்பிடுகின்றார். இந்த காதலியின் இந்த வேண்டலை ஏற்றுக்கொண்ட கே வி மூசா உடனடியாக அதை மனதார ஒத்துக்கொள்கின்றார். தன்னுடைய காதலி தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்கு, இந்த நம்பிக்கை அவள் நிறைவேற்றுவாள் என்ற எண்ணம் அவனுக்கு வருகிறது. உடனடியாக அவர் குறிப்பிட்ட தன்னுடைய ஊருக்கு செல்கின்றார். தன் தாய் தந்தையோடு அங்கு இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டிலே அமர்கின்றார். அந்த வீட்டின் அருகாமையிலே அந்த ரயில்வே பாலம், ரயில்வே தண்டவாளம் இருக்கிறது. அந்த தண்டவாளத்தின் வழியாகத்தான் பஞ்சாப் மெயில் தினசரியும் அதை தாண்டி செல்லும். ஒவ்வொரு நாளும் பஞ்சாப் மெயில் வருகின்ற பொழுது இந்த மனிதர் ஜன்னல்களை திறந்து பார்ப்பாராம், எங்காவது தன்னுடைய காதலி வந்து விடுவாளா என்று. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து வந்து சென்று கொண்டே இருக்கும், அவளுடைய காதலி வரவில்லை. எப்பொழுதுமே தன்னுடைய காதலி உணவுக்கு வந்து விடுவேன் தானே சொல்லி இருக்கிறார் என்று இருவருக்கு தினமும் உணவு சமைத்து விடுவார். சமைத்துவிட்டு இந்த பஞ்சாப் மெயில் ரயில் வண்டி அந்த தாண்டி செல்கின்ற வரை அவர் உணவு அருந்த மாட்டார். அந்த ரயில் வண்டி தாண்டி சென்ற பின் தன்னுடைய காதலி இல்லை என்பதை அறிந்து கொண்டு உணவருந்த ஆரம்பித்தார். இப்படி தொடர்ச்சியாக ஒரு வருடம் இல்லை, ஐம்பது வருடங்கள் அந்த காதலிக்காக அவர் காத்திருந்திருக்கின்றார். அவர் மிகவும் வியக்கத்தக்க ஒரு மனிதராக இருந்தால் கூட காதலுக்காக, தன்னுடைய காதலிக்காக அவர் காத்திருந்திருக்கின்றார். இந்த காத்திருப்பு ஒரு ஐம்பது வருட காத்திருப்பு என்பது ஒரு இலகுவான காத்திருப்பு அல்ல. இந்த ஐம்பது வருடமும் அவர் இரண்டே இரண்டு முறை தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கின்றார். ஒரு முறை வினோபாபா என்கின்ற அந்த மாபெரும் தலைவருடைய புகைப்படம் ரயில் நிலையத்தில் வருகிறது, அதை பெற்றுக்கொள் என்று குறிப்பிட்டதின் காரணமாக அந்த ரயில் நிலையத்தில் சென்று அதை பெற்றுக்கொள்வதற்காக அவர் வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கின்றார். இன்னொரு முறை தன்னுடைய தாய் மரணத்தை தழுவி விடுகிறார்கள். எனவே தாயின் மரணத்திற்காக தாய்க்கான இறுதிச் சடங்குகளை செய்வதற்காக அவர் வெளியே சென்றிருக்கின்றார். இந்த இரண்டு தடவை தவிர அவர் எந்த நிமிடத்திலும் அந்த வீட்டை விட்டு வெளியே சென்றதில்லை. அந்த வீட்டின் உள்பகுதியெல்லாம் தன்னுடைய காதலியை மையப்படுத்திய படங்களை அவர் வரைந்து வைத்து தன்னுடைய காதலி எப்பொழுதும் வருவார் என்கின்ற நம்பிக்கையிலே காத்திருந்திருக்கின்றார். ஒரு முறை அப்பொழுது பிரதமராக இருந்த நேரு அவர்கள் இவரை சந்திக்க வேண்டும், நீங்கள் ரயில் நிலையத்திற்கு வந்து என்னை சந்தியுங்கள் என்று சொன்ன பொழுது, நான் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன், நீங்கள் என் வீட்டில் வந்து என்னை சந்தியுங்கள் என்று சொல்லி வெளியே செல்வதை கூட இந்த மனிதன் தவிர்த்து விட்டார். நேரு அவர்கள் இவருடைய வேண்டுகோளை ஏற்று இவருடைய வீட்டிலே வந்து இவரை சந்தித்து விட்டு சென்றிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த வீட்டிற்குள் வந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் வரை, எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வரை அந்த வீட்டை விட்டு அவர் வெளியே செல்லவில்லை. அவர் வீட்டில் காலையில் அந்த பஞ்சாப் ரயில் தன்னுடைய வீட்டை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் மட்டும் அவருடைய ஜன்னல் கதவுகள் திறக்கப்படுமா. மற்ற நேரங்களிலெல்லாம் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய கதவு, ஜன்னல் போன்றவற்றையெல்லாம் பூட்டியே வைத்திருந்தாராம். காரணம், தன்னுடைய காதலி எப்படியாவது வந்துவிட்டால் நாம் அவளோடு குடும்பம் நடத்தலாம் என்கின்ற நம்பிக்கை.
ஆனால் இவருடைய நண்பர் ஒருவர் இவருடைய மரணத்திற்கு பின்பு சில செய்திகளை சொல்கின்றார். அவருடைய நண்பருடைய பேர் கமலாகர் சமந்த் என்கின்ற அவருடைய பால்யகால நண்பர் குறிப்பிடுகின்றார், என்னுடைய நண்பனுக்கு இரண்டு கடிதங்கள் வந்தன. ஒரு கடிதம் அந்த நிலோஃபார் என்கின்ற அவன் காதலித்த பெண் அனுப்பிய கடிதம், இன்னொன்று இவருடைய தாய்மாமன் அனுப்பிய கடிதம். ஆனால் இரண்டு கடிதங்களையும் அவர் அந்த நிலோஃபர் எழுதிய கடிதத்தை படித்திருக்கிறாரா என்கின்ற விடயம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தாய்மாமன் எழுதிய கடிதத்தை அவர் படிக்கவே இல்லை. அவர் மரணத்திற்கு பின்பு அந்த படிக்கப்படாத கடிதத்தை நான் திறந்து பார்த்த பொழுது, நீ காதலித்து கொண்டிருந்த அந்த பெண் நிலோஃபார் ஒரு ம ஒருவனை மணமுடித்து கொண்டு அவள் வெளிநாட்டில் போய் அவர் குடும்பம் நடத்த ஆரம்பித்து விட்டால் அவளுக்கு குழந்தைகள் இருக்கிறது என்று கூட செய்திகள் இருக்கிறது. எனவே நீ மனதை தேற்றிக் கொண்டு உனக்கான வாழ்வியலை நீ அமைத்துக்கொள் என்று அவருடைய தாய்மாமன் கடிதத்தை எழுதி அனுப்பியிருந்திருக்கிறார். ஆனால் இந்த கடிதத்தை அந்த மனிதன் பார்க்கவே இல்லை. காரணம், தன்னுடைய காதலி எப்படியாவது வந்து விடுவாள் என்று அவன் ஐம்பது வருடங்கள் தனக்குத்தானே சிறைச்சாலையை உருவாக்கி கொண்டு இந்த ஐம்பது வருடங்களும் இரண்டு பேர் சாப்பிடக்கூடிய உணவை சமைத்து ஒவ்வொரு முறையும் ஜன்னலை ஆவலோடு திறந்து பார்த்து தன்னுடைய காதலி வருவாளா என்கின்ற ஏக்கத்தோடு அவன் பார்த்து கொண்டிருந்த அந்த வேளையில் அவனுடைய காதலி தான் கல்யாணம் முடித்த அந்த கணவனோடு அவள் தன்னுடைய வாழ்வியலை தொடர்ந்து கொண்டிருந்தார் என்கின்ற செய்தி எவ்வளவு வலியானதாக இருக்கின்றது. காதல் இன்பமானதுதான். அது இருவரும் புரிந்து பயணிக்கின்ற பொழுது இன்பமானது. ஒருவர் புரிந்தது போல் நடித்து கொண்டு தங்களுக்கான வாழ்வியலை தேடிக்கொண்டு பயணிக்கின்ற பொழுது புரியாமல் நிற்கக்கூடிய மனிதன் பைத்தியமாகத்தான் நிற்கின்றான். அதற்கு இந்த மனிதனும் ஒரு உதாரணமாக இருந்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். லைலா மஜ்னு போன்ற பலரை குறித்து நாம் சொல்கின்றோம். ஆனால் கே வி மூசா போன்ற இந்த மனிதர்களை அடையாளப்படுத்த நாம் தவறிவிடுகிறோம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.